ஊருக்கே தோசை சுட்டு பரம்பரை நாங்க. ஹலோ, இன்னைக்கு நம்ம டைனிங்ல என்ன இருக்கு? காலம்பரை நம்ம வந்து ஹெல்த்தி ஃபுட்டை எப்படி சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பொழுதுமே வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் நான்வெஜ்ஜை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ எந்த அளவுக்கு நான்வெஜ் சாப்பிட்றோமோ அதே அளவுக்கு நான் வெஜிடேரியனும் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா தோசை. இது வந்து நார்மல் தோசை கிடையாது. சொரக்காய் வந்து அடிச்சு நம்ம தோசையா பண்ணியிருக்கிறோம். ஸோ கீரை, முளைக்கட்டின கீரை அவிச்சது. அடுத்தது வந்து வாழைப்பூ கூட்டு, வெண்டைக்காய் ப்ளஸ் இது வந்து ஒரு அஞ்சு பூ இன்னைக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இதுவும் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஆயிலி இது நம்மளுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு. சொல்லுங்க.
பண்றீங்க?
சாப்பிட போறேன். அதுக்காக வீடியோல சொல்லிட்டு இருக்கேன். நீ சாப்பிட்டியா? தோசை எப்படி இருந்துச்சு?
நான் கதை சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, நான் அதனால தான் வீடியோல எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நல்லா இருந்ததுன்னு சொல்லுங்க. எப்படி நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களே வந்து ரெண்டு தோசை சாப்பிட்டுருக்காங்க. சூப்பரா இல்ல? இப்படி காட்டு, தம்ஸ் அப். ஓகே, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நெய் ஊத்தி சூப்பரா செஞ்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நெய் ஊத்தியா?
வாழ்க்கை ஒரு வட்டம்னு என் மாமனார் சொல்லுவேன். ஆனா இவ்வளவு சின்ன வட்டமா இருக்கும்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லடா.
நன்மகனே, പൊന്മകനെ, മുത്തായവനെ, മിന്നും സൂര്യനും ചന്ദ്രനും ഒന്നായവനെ, കാലം കാത്ത് വച്ച രക്ഷകനെ, സംഹാരകനെ, ഞങ്ങൾ കണ്ണനായി വന്നവനെ. ഭയമേ മാറിപ്പോ നീ അണ്ണൻ വന്നാൽ കുമ്പിട്ട് നില്ല്. ഇരുട്ടിൽ സിറ്റി വാഴും രാജാവുക്ക് എല്ലാരും സുല്ല്. ഇവനെ തൊഴുവാനായി എന്നും ജനത്തിരക്ക്. കാലം എടുത്തു വച്ചാൽ സ്വർഗം പോലും അണ്ടർവേൾഡ്. ഇല്ലുമിനാറ്റി, ഇല്ലുമിനാറ്റി, അണ്ണൻ തനി നാടൻ കൊലമല്ലുമിനാറ്റി. ഇല്ലുമിനാറ്റി, ഇല്ലുമിനാറ്റി, അണ്ണൻ തനി നാടൻ കൊലമല്ലുമിനാറ്റി.
அப்பயே அப்படி நாங்களா? ஊருக்கே தோசை சுட்டு பரம்பரை நாங்க.